ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியை பொங்க வைக்க போகிறார்.
Amen.
ஆமென்.
Amen.
நம்ம தமிழர்கள் வந்து இது இன்னைக்கு ஒரு அறுவடை நாளாக கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நேரத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கையிலையும் நன்மைகளை அறுவடையா தருவார்.
Amen. Amen.
ஆமென்.
Amen.
ஆசீர்வாதங்களை உங்க வாழ்க்கையில பொங்க வைக்க போகிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
Yes.
நீங்களும் விசுவாசிங்க. ஏன்னா கர்த்தர் கிரியை செய்கிறவராக இருக்கிறார்.
Amen.
Amen.
Amen. Amen.
Comment பண்ணுங்க, my God is a worker.
My God is a worker.
ஆண்டவர் உங்களுக்கு அனுதினமும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வதற்கு அவர் செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறார்.
Amen.
ஆமென்.
Amen. Amen.
So இன்னைக்கு நிச்சயமா உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை அறுவடை செய்ய போகிறீர்கள், மகிழ்ச்சியை அறுவடை செய்ய போகிறீர்கள்.
Amen.
ஆமென்.
Yes. Yes.
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. நீங்க பெறுகிற அதே ஆசீர்வாதத்தை அவர்களும் பெற்றுக்கொள்வார்கள். ஆமென்.
Hallelujah.
Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு இந்த வாரத்தை எதிரிகள் நம்ம சார்புல சமாதானம் வரும்படியாக கட்டளையிட்டு இருக்கிற வாரமாக நமக்கு கர்த்தர் மாற்றி கொடுத்திருக்கிறார்.
Amen.
Your enemies will have peace with you. உங்களோடு கூட சமாதானமாய் இருப்பார்கள்.
Yes.
யார் உங்களை ஒதுக்கினார்களோ, யார் உங்களை வெறுத்தார்களோ, யார் உங்களை தள்ளினார்களோ, கர்த்தர் அவர்களை உங்களிடத்துல கொண்டு வருகிற வாரமாய் கர்த்தர் மாற்றி இருக்கிறார். எத்தனை பேர் சொல்றீங்க, என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்?
என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
இன்னைக்கு சங்கீதம் 84ஆம் அதிகாரத்துல நீங்க இப்படி வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே, தாவீது இப்படியாக தன்னுடைய ஜெபத்துல அவர் ஜெபிக்கிறார் பாஸ்டர். 84ஆம் அதிகாரம் 6வது வசனம், அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள்.
மாற்றுவார்.
அநேக நேரத்துல நீங்க அழுகையின் பள்ளத்தாக்குல இருக்கலாம். பாருங்க, வேதாகமத்துல மரண இருளின் பள்ளத்தாக்குன்னு இருக்கு, யுத்தம் செய்வதற்கு போகிறதற்கு பள்ளத்தாக்கு இருக்கு. இந்த மாதிரி நிறைய பள்ளத்தாக்கு இருந்தாலும் தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு விதமான பள்ளத்தாக்கு அவர் பார்த்தாரு. வேதம் சொல்லுகிறது அழுகையின் பள்ளத்தாக்கு அப்படின்னா வேற எந்த வழியும் இல்ல, கண்ணீர் மாத்திரம்தான் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த நிலைமையில இருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு நீங்க கேட்கறத ஏதோ ஒண்ணு கொடுத்துடலாம், என் பிள்ளை கேக்குறா அப்படின்னா நீங்க கேட்கறத கொடுக்கலாங்க. ஆனா அவர் பெஸ்ட கொடுக்கணும்னு நினைக்கிறதுனாலதான் சில நேரம் உங்களை காத்திருக்க வைக்கிறார். ஆமீன். ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டு போலான்னு கர்த்தர் நினைக்கலங்க, உங்களுக்கு பெஸ்ட கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமீன்.
ஆமென்.
சொல்லுங்க, பெஸ்ட் என்னிடத்துல வரும்.
நல்லது என்னிடத்துல வரும்.
கர்த்தர் உங்களிடத்துல சில நல்ல காரியங்கள் இருக்கலாம், சுற்றிலும் நன்மைகள் இருக்கலாம், அதெல்லாம் பைபாஸ் பண்ணி கர்த்தர் பெஸ்ட மட்டும்தான், நன்மையானதை மட்டும்தான் உங்க கரத்துல கொண்டு வருவார். சோ இன்றைக்கு இந்த எதிரிகள் நிமித்தமாக கண்ணீரோடு, உங்க குடும்பத்துல இருக்க பிரச்சனைகளின் நிமித்தமாக, போராட்டங்களின் நிமித்தமாக, இல்லாட்டி கோர்ட் கேஸ் நிமித்தமாக, இல்ல மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் அதிக கிரியை செய்கிறது நிமித்தமாக அழுகையின் பள்ளத்தாக்குல நீங்க அமர்ந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற விஷயம், மகளே மகனே, நான் அதை உனக்கு நீரூற்றாய் மாற்ற போகிறேன். இனி நீங்க அழுகையின் பள்ளத்தாக்குல நடக்க போறதில்ல, இனி அந்த பள்ளத்தாக்க தாண்டி அருமையான நீரூற்றுல, ஒரு வயல்வெளியில, பச்சை பசேல் என்று இருக்கல அமர்ந்த தண்ணீர் அண்டையில கர்த்தர் உங்களை நாட்ட போகிறார்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, நான் பச்சை பசேல் என்று இருக்கிற இடத்துல கர்த்தர் என்னை கொண்டு போவார்.
என்னை பச்சை பசுமையான இடத்துல கர்த்தர் கொண்டு போவார்.
இந்த அழுகையின் பள்ளத்தாக்க நீரூற்றாய் மாற்றின ஒருவரை குறித்து உங்க மத்தியில ஆண்டவர் காண்பிக்க போகிறார். யாருன்னா பிரியமானவர்களே, அன்னாள். அன்னாள் அழுகுறாங்க பாஸ்டர். அவங்க சூழ்நிலை, அவங்க பல வருடமா அவர்களுக்கு பிள்ளை இல்ல. வருஷம் வருஷம் தேவாலயத்துக்கு வருவாங்க, ஆனா அவங்க கேட்கிற நன்மை அவர்களுக்கு நடக்கல. ஆனா ஒரு குறிப்பிட்ட நாள் கர்த்தர் பெஸ்ட கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்திருந்தபடியினால் அந்த அம்மாவோட வயிற்றுல ராஜ்யங்களை ஆளுகிற, ராஜாக்களை தீர்மானிக்கிற, ராஜாக்களுக்கு அட்வைஸ் பண்ணுகிற சாமுவேல கர்த்தர் அன்னாளுடைய கர்ப்பத்துல பிறக்க செய்தார். ஆமென். வேதம் சொல்லுகிறது, ஒரு பிள்ளை கூட பெற்க முடியாத அன்னாளுக்கு கர்த்தர் என்ன பண்ணினாரா, அநேக பிள்ளைகளை கொடுத்தார்.
ஆமென்.
ஏறக்குறைய 3 குமாரர், 2 குமாரத்திகள்.
5,
சோ டோட்டலி 5, சாமுவேலோட சேர்த்து 6 பேரை கர்த்தர் கொடுத்தார்.
6.
ஆமென். பாருங்க, ஒண்ணு கூட இல்லைங்க. ஆனா கர்த்தர் கொடுக்க ஆரம்பித்தார்னா அந்த ஒரு வழி ஆறாக மாற்றப்படும். ஆமென் சொல்லுங்க, எனக்கு ஆறாக மாறும்.
எனக்கு ஆறாக மாறும்.
அடைக்கப்பட்ட வழிகள் எல்லாம் நீரூற்றுகளாய் மாறும்.
அடைக்கப்பட்ட வழிகள் எல்லாம் நீரூற்றாய் மாறும்.
என் அழுகையின் பள்ளத்தாக்குகள் எல்லாம் கர்த்தர் நீரூற்றாய் மாற்றுவார்.
என் அழுகையின் பள்ளத்தாக்கெல்லாம் கர்த்தர் நீரூற்றாய் மாற்றுவார்.
ஹல்லேலூயா. அதே போலதாங்க ஆகாருடைய வாழ்க்கையில பாருங்க, ஆபிரகாம் சாராள் துரத்தி விட்டதுக்கு பிற்பாடு அந்த அம்மா அழுகுறாங்க. பாஸ்டர், எங்க போறதுன்னு தெரியல. ஆனா வேதம் சொல்லுகிறது, தேவ தூதர் அந்த அம்மாவை பார்த்து சொல்றாங்க, கர்த்தரை நீங்க கண்டிருக்கிறபடியினால். அந்த அம்மா ஒரு பேர் வைக்கிறாங்க அந்த இடத்துக்கு, லகாய் ரோயி. கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறாரு. நீங்க கண்ணீர்ல இருக்கிறீங்கன்னு வேதனைப்படாதீங்க. உங்க சூழ்நிலை ரொம்ப கடினமா இருக்குதுன்னு வருத்தப்படாதீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை இதுதான், நீங்க அழுகையின் நீரூற்றை கடந்து, அழுகையின் பள்ளத்தாக்கை கடந்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில கர்த்தர் உங்களை நாட்ட போகிறார். ஆமென் சொல்லுங்க, ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் உண்டாக போகிறது.
ஆமென். ஒரு மறுரூபம் உண்டாக போகிறது.
இன்னைக்கு கர்த்தர் முதல் காரியம், உங்க எதிரிகளின் நிமித்தமாக தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற, கண்ணீரை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கர்த்தர் சொல்லுகிறது, ஒரு டிரான்ஸ்பர்மேஷனை கர்த்தர் கொடுக்க போறாரு.
Jesus name.
அழுகையின் பள்ளத்தாக்கிலிருந்து நீரூற்றுக்குள்ள நீங்க மூவ் ஆக போகிறீங்க. ஆமென் சொல்லுங்க, டிரான்ஸ்பர்மேஷன், டிரான்ஸ்பர்மேஷன், டிரான்ஸ்பர்மேஷன்.
மறுரூபம், மறுரூபம், மறுரூபம்.
கர்த்தர் உங்க வாழ்க்கையை ஒரு சேஞ்ச் ஓவர் பண்ண போகிறாரு.
ஆமென்.
ரெடி ஆயிக்கோங்க, ஜெபிக்க ஆரம்பிச்சிருங்க.
எஸ்.
இவங்க எல்லாம் பாருங்க, அன்னாள் என்ன செய்தாங்க? அழுகையில் இருக்கும் போது அவங்க ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஆகார் என்ன பண்ணுனாங்க? ஜெபிக்கிறாங்க.
பிரியமானவர்களே, உங்க அழுகையின் மத்தியில கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அந்த காரியம் உங்களுக்கு மாறுதலாய் முடிய ஆரம்பிக்கும். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, டிரான்ஸ்பர்மேஷன் நடக்க போகிறது.
மறுரூபம் நடக்க போகிறது.
இன்னைக்கு ஒரு மாற்றம் உண்டாக போகிறது.
இன்றைக்கு மாற்றத்தை தரப்போகிறார்.
இன்னைக்கு ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் உண்டாக போகிறது.
இன்னைக்கு ஒரு மறுரூபம் உண்டாக போகிறது.
எத்தனை பேர் பிசினஸ்ல ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் வரணும்னு ஆசையா நீங்க இணைந்திருக்கிறீங்க? எத்தனை பேர் ஊழியத்துல டிரான்ஸ்பர்மேஷன் வரணும்னு ஆசையா இணைந்திருக்கிறீங்க? கர்த்தருடைய சமூகத்துல இன்னைக்கு உட்கார்ந்துருங்க. இன்னைக்கு உட்கார ஆரம்பித்தீங்கன்னா பிரியமானவர்களே, உங்களை தேடி மறுரூபம் வருவது அதிக நிச்சயம். ஆமென்.
ஆமென்.
இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், வாசிக்கிறேன் சங்கீதம் 84ஆம் அதிகாரம் 7வது வசனம், அவர்கள் பலத்தின் மேல் பலன் அடைந்து.
அடைவார்.
சோ ரெண்டாவது பாயிண்ட், கர்த்தர் உங்களை ஒரு இன்க்ரீஸ்குள்ள கொண்டு வருவாரு. ஃபர்ஸ்ட் ஒரு டிரான்ஸ்பர்மேஷனை கொடுப்பாருங்க, உங்க அழுக நீரூற்றா மாறும். அடுத்தது கர்த்தர் சொல்றாரு, I will give you an increase. Amen. சொல்லுங்க, Increase, increase, increase.
ஆமென். பெருக்கம், பெருக்கம், பெருக்கம்.
கண்ணீரோடு இருக்கிற எதிரிகளால சோர்ந்து போய் இருக்கிற மனிதர்களுடைய வார்த்தைகள்னால ஒரு நிந்தனையை அனுபவித்து நான் என்ன பண்ணுவேன் ஆண்டவரின் வேதனையோடு இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் கொடுக்க போற ரெண்டாவது காரியம் என்னன்னா பிரியமானவர்களே, இன்க்ரீஸ கொடுப்பாரு.
ஆமென்.
ஹல்லேலூயா. இன்க்ரீஸ் உங்களை தேடி வந்தா, பெருக்கம் உங்களை தேடி வந்தா, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல்ல கர்த்தர் மூவ் பண்ணிட்டே இருப்பாரு பாஸ்டர்.
ஆமென்.
பலத்தின் மேல் பலன், கிருபையின் மேல் கிருபை, தயவின் மேல் தயவு, ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதம். சோ கர்த்தர் என்னைக்குமே உங்களை ஒரு ஸ்டெப்ல இருக்க கர்த்தர் விரும்ப மாட்டாரு.
எஸ்.
அடுத்த அடுத்த படிக்கு நீங்க மூவ் ஆக வேண்டும் என்று கர்த்தர் இன்றைக்கு விரும்புகிறாரு.
ஆமென்.
மனிதர்களால ஒடுக்கப்பட்ட உங்களை கர்த்தர் இன்க்ரீஸ்குள்ள நடத்த போகிறாரு. சொல்லுங்க, 2025ல என் வாழ்க்கை பெருக்கத்துக்குள்ளாக நடக்க போகிறது.
2025ல என் வாழ்க்கை பெருக்கத்துக்குள்ளாக நடக்க போகிறது.
இனி குறைவுகளை பார்க்க மாட்டேன்.
இனி குறைவுகளை பார்க்க மாட்டேன்.
ஹல்லேலூயா.
எஸ்.
யார் இதுல இப்படி வேதாகமத்துல யார் இப்படி இருந்தார்கள்? நான் திரும்பவும் அன்னால கோட் பண்ண விரும்புகிறேன் பாஸ்டர். அன்னாளுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த காரியத்தை பாருங்க. 1 சாமுவேல், என்னோட கூட வேதாகமம் இருந்தா திருப்பிக் கொள்ளுங்க. 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம். கர்த்தர் பிள்ளைய கொடுத்துட்டாரு. கொடுத்ததுக்கு பிற்பாடு நம்ம பயங்கரமா ஆண்டவரை துதிக்க ஆரம்பிக்கிறாங்க பாஸ்டர். அந்த அம்மா ஒரு வார்த்தை அந்த இடத்துல சொல்லுவாங்க, வாசிக்கிறேன் 8வது வசனம், 1 சாமுவேல் 2:8. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஆமென்.
எஸ்.
முதல் காரியம் இன்க்ரீஸ்குள்ள நீங்க போகணும்னா கர்த்தர் சில இடத்துல இருந்து உங்களை தூக்கி கொண்டு வருவாருங்க. நமக்கே தெரியாது, ஏன் நான் இவ்ளோ தனியா இருக்கேன், ஏன் சில காரியங்கள் என்னை விட்டு விலகி போனது, ஏன் இந்த முக்கியமான காரியம் நான் விரும்புகிறது எனக்கு நடக்காம போகிறது அப்படின்னு நீங்க கூட யோசிக்கலாம். ஆனா கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு இன்க்ரீஸ கொண்டு வரணும்னா, உங்க அழுகைய மாத்தணும்னா, கர்த்தர் உங்களை சில புழுதியிலிருந்து மேல தூக்குவாரு. சில குப்பையிலிருந்து கர்த்தர் தூக்கி விடுவாரு. என்னோட கூட சேர்ந்து சொல்றீங்களா? நான் புழுதியிலிருந்து, குப்பையிலிருந்து இன்றைக்கு வெளியே வர போகிறேன்.
நான் புழுதியிலிருந்து, குப்பையிலிருந்து இன்னைக்கு வெளியே வரப்போகிறேன்.
சேற்றிலிருந்து இன்னைக்கு கர்த்தர் உங்களை தூக்க விரும்புகிறாரு. எதற்கு தெரியுமாங்க? உங்களை அழுக வைக்கணும்ன்றதுக்கல்ல, உங்களை ஆளுகை செய்கிறவராய் மாற்றும்படியாக. இங்க வேதம் சொல்லுகிறது, இங்கிருந்து தூக்கி கர்த்தர் என்ன பண்ணுகிறாரா? அழகா வேதம் சொல்லுகிறது, உயர்த்துகிறார். ஆமென். கர்த்தர் உங்களை உயர்த்த விரும்புகிறாரு. அடுத்த லைன் வாசிக்கிறேன். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். சோ குப்பையிலையும் நீங்க தூசிலையும் உட்கார்ந்திருந்த வரைக்கும் நீங்க ஒரு செட் ஆஃப் பீப்புளை பார்த்திருப்பீங்க, ஒரு கூட்ட ஜனத்தை பார்த்திருப்பீங்க, ஒரு வகையான உங்களோடு கூட இருக்கிற ஜனங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா கர்த்தர் உங்களிடத்துல இருந்து உங்களோடு கூட இருக்கிறவர்களை பிரிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை எங்க கொண்டு போவார்னா, டிக்ரீஸ் இல்லைங்க, இன்க்ரீஸ். எங்க கொண்டு போவார்னா, வேதம் சொல்லுகிறது, பிரபுக்களோடும் மகிமையின் சிங்காசனத்துல கர்த்தர் உங்களை அமர வைப்பார். ஆமென். சொல்லுங்க, எனக்கு ஒரு சிங்காசனம் உண்டு.
எனக்கு ஒரு சிங்காசனம் உண்டு.
இந்த 2025ல கர்த்தர் என்னை அதுல அமர வைக்க போகிறார்.
2025ல கர்த்தர் என்னை அதில் அமர வைக்க போகிறார்.
ஆமாங்க, உங்க அழுகைக்கு ஒரு முற்றுப்புள்ளி இருக்கு. அழுதுட்டே தான் என் வாழ்க்கை முழுசும் இருக்கணுமா? இதே கண்ணீர்ல தான் வாழ்க்கை முழுசும் கடத்தணுமா? ஒரு நாள் சிரிக்கிறேன், ஒரு நாள் அழுகிறேன், திரும்பவும் அழுகிறேன், திரும்பவும் சிரிக்கிறேன், இப்படி உங்க லைஃப்ல மாறி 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 பிரச்சனைகள் இருக்கிறதா? கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், மகளே, உன் அழுகையை நான் துடைத்து இரண்டாவதாக உன்னை இன்க்ரீஸ்குள்ள நடத்தும் பொழுது, பெருக்கத்துக்குள்ள நடத்தும் பொழுது சில மனிதர் உன்னை விட்டு தான் போவார்கள். போகும் பொழுதுதான் பிரபுக்கள் உங்களை மீட் பண்ணுவாங்க. சில பேர் உங்களை விட்டு போகும் பொழுதுதான் மகிமையின் சிங்காசனங்கள் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஆமென். சோர்ந்து போயிடாதீங்க, உடைஞ்சு போயிடாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். நான் இதை எழுதி கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் சொன்னார், உனக்காக நான் வேலை செய்கிறேன் மகளேன்னாரு. அதே வார்த்தையை நீங்க ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க பாஸ்டர், கர்த்தர் உங்களுக்காக வேலை செய்கிறார். ஆமென். மனுஷன் வேலை செய்யாம போகலாம், ஆனா கர்த்தர் வேலை செய்து கொண்டிருக்கிறாரு. அடுத்த லைன் வாசிக்கிறோம் பாருங்க. பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்திருக்கிறார். அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதைகளை காப்பாற்றுவார், பாதங்களை காப்பாற்றுவார். ஆண்டவர் உங்கள் பாதையை கூட காப்பாத்துவாருங்க. நீங்க நடக்கிற வழியை கூட கர்த்தர் மாற்றி போடுவாரு. இது வரைக்கும் நீங்க போய்கொண்டிருந்த திங்கிங்ல இருந்து நீங்க மாறுங்க. கர்த்தர் இன்றைக்கு ஒரு இன்க்ரீஸ கொடுக்க விரும்புகிறார். ஆமென். திரும்ப கமெண்ட் பண்ணுங்க, இன்க்ரீஸ், இன்க்ரீஸ், இன்க்ரீஸ்.
பெருக்கம், பெருக்கம், பெருக்கம்.
சோ முதலாவது கர்த்தர் உங்களை அழுகையிலிருந்து வெளியே கொண்டு வரும் பொழுது ஒரு டிரான்ஸ்பர்மேஷனை கொடுப்பாரு. ரெண்டாவது உங்களை அழுகையிலிருந்து வெளியே கொண்டு வரும் பொழுது ஒரு பெருக்கத்தை கொடுப்பாரு. சில மனிதர்களை தள்ளி சில மனிதர்களை உங்களிடத்துல இணைக்க ஆரம்பிப்பார். மூன்றாவது கர்த்தர் செய்கிற காரியம் 85ஆம் அதிகாரம், சங்கீதம் 85, என்னோட கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்க. சங்கீதம் 85ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன்.
கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் நன்மையானதை தருவார்.
கர்த்தர் நன்மையானதை தருவார்.
ரெண்டாவதுங்க, மூன்றாவது காரியம், ஃபர்ஸ்ட் காரியம் டிரான்ஸ்பர்மேஷனை கொடுப்பாரு, ரெண்டாவது இன்க்ரீஸ கொடுப்பாரு, மூன்றாவது உங்க அழுகையை கர்த்தர் தொடைக்கும் பொழுது தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள்.
ஆமென்.
நன்மையானதை உங்களை தேடி வரவழைப்பாரு, சிறையிருப்புகளை சேஞ்ச் பண்ணுவாரு.
ஆமென்.
இது வரைக்கும் நீங்க கடினப்பட்டு சில காரியத்தை செய்திருப்பீங்க, ஆனா அதோடைய லாபங்கள், அதோடைய நன்மைகள் உங்களுடைய கரத்துல வராம போயிருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்றைக்கு இந்த வாரம் உங்கள் அழுகையின் கண்களை துடைக்கும் பொழுது பிரியமானவர்களே, உங்களை தேடி நன்மைகள் வரும். நீங்க விட்ட லாபங்கள் வரும்.
ஆமென்.
உங்களை விட்டு தூரமாய் போன தேசத்தின் நன்மைகளை கர்த்தர் உங்களை தேடி வரவழைப்பார்.
Thank you, Jesus.
சொல்லுங்க, தேசத்தின் நன்மைகள் என்னை தேடி வரும்.
தேசத்தின் நன்மைகள் என்னை தேடி வரும்.
ஆமா பிரியமானவர்களே, சாமுவேல் நியாயம் விசாரித்துக் கொண்டிருந்த நாட்கள்ல 1 சாமுவேல்ல வாசிக்கும் பொழுது என்ன நடந்ததுன்னா, உடன்படிக்கை பெட்டியை பெலிஸ்தர் எடுத்துட்டு போயிடுறாங்க. அவர்கள் எடுத்துட்டு போன பிற்பாடு இந்த தேசம் கண்ணீர்லையும் வேதனையிலையும் யுத்தத்திலையும் இருக்கும் பொழுது அந்த உடன்படிக்கை பெட்டி எங்கெல்லாம் போகுதோ அந்த இடத்துல எல்லாம் யாருக்குமே ஆசீர்வாதம் இல்லைங்க. ஆனா அந்த ஒரு மாடு மேல வச்சு அவர்கள் திரும்ப அனுப்பும் பொழுது அது கரெக்டா அந்த இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட அது ஓடி வந்துரும். வந்ததுக்கு பிற்பாடு என்ன நடக்கும்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெற்றிக்கு மேல வெற்றியை கர்த்தர் கொடுக்க ஆரம்பிப்பார். எவ்வளோ தூரம் உங்க காரியம் எங்க வேணாலும் ஓடி போலாங்க, பெலிஸ்தரை தேடி ஓடி போலாம், இல்ல எந்த தேசத்துக்கு வேணா போலாம். ஆனா கர்த்தரை நீங்க வணங்க ஆரம்பித்ததுக்கு பிற்பாடு, கர்த்தரை நீங்க நம்பினதுக்கு பிற்பாடு அது எங்க போனாலும் திரும்பி உங்ககிட்ட தான் வந்து ஆகணும். ஆமென்.
ஆமென்.
உங்க நன்மை வேற யார்கிட்ட இருந்தாலும் அது அவர்களுக்கு ஆசீர்வாதம் இல்ல, உங்க கரத்துல வந்தா மட்டும்தான் ஆசீர்வாதம். ஆமென்.
எஸ்.
சொல்லுங்க, நன்மைகள் என் கரத்தை தேடி வரும், என் கரத்தை தேடி வரும்.
நன்மைகள் என் கரத்தை தேடி வரும். என் கரத்தை தேடி வரும்.
நீங்க நிறைய ஓடிட்டீங்க, நிறைய ஓடி ஆண்டவரே இங்க இது பண்ணலாமா, அது செய்யிட்டா, இப்படி செஞ்சா நான் முன்னேறிடுவேனா, இதை பண்ணா நான் வாழ்க்கையில வளர்ந்துருவேனா, இப்படி பண்ணா என் பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு நீங்க அலைந்து திரிஞ்சிட்டீங்க. ஆனா கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, உங்க அழுகையை கர்த்தர் துடைக்கும் பொழுது நன்மையான காரியங்கள் உங்களை தேடி வரும்.
ஹல்லேலூயா.
தேசத்தின் நன்மைகள் உங்களை தேடி வரும். நீங்கள் தேடி ஓடின காலங்களுக்கு பதிலாக நன்மைகள் உங்களை தேடி வருகிற காலத்துக்குள்ள கர்த்தர் உங்களை நடத்துவாரு.
ஆமென். ஆமென்.
ஆண்டவரால முடியாதுன்னு நினைக்கிறீங்களாங்க? கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது.
ஒன்றுமே கிடையாது. ஆமென்.
ஆமா, எந்த சாமுவேல நியாயம் இல்லாம கொண்டு வந்து குழந்தையிலேயே விட்டுட்டு போனாங்களோ அதே சாமுவேல நியாயம் விசாரிக்கிறவராய் கர்த்தர் மாற்றினார்.
ஆமென்.
ஆமென். பிரியமானவர்களே, யாருனே தெரியாத சாமுவேல கர்த்தர் அந்த தேசத்துக்கே தளபதியாய் மாற்றினார், தேசத்துக்கே நியாயம் விசாரிக்கிறவராய் மாற்றினார். இன்னைக்கு கர்த்தர் உங்களை அப்படிதான் செய்வாரு. உங்களை விட்டு தூரமா போன எல்லா காரியத்தையும் உங்களை தேடி வரவழைப்பார். உங்கள் தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென்.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, நான் எவ்வளோ ஒடுக்கப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு கர்த்தருடைய கரம் என்னுடைய ஒடுக்குதலை மாற்றி நன்மையானதை நன்மைகளை என்னை தேடி கொண்டு வரும்.
எவ்வளோ ஒடுக்கப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு கர்த்தருடைய கரம் என் ஒடுக்குதலை மாற்றி நன்மையானதை நன்மைகளை என்னை தேடி கொண்டு வரும்.
கர்த்தருடைய கரம் உங்களை உயர்த்த வேண்டும் என்று பகிரங்கமாய் வேலை செய்து கொண்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, அவருடைய நீதியின் வலது கரத்தினால் உங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
மறந்துடாதீங்க. உங்க கண்ணீரை கர்த்தர் துடைக்கும் பொழுது 3 காரியத்தை கர்த்தர் செய்வாரு. முதல் காரியம், உங்க வாழ்க்கையில ஒரு டிரான்ஸ்பர்மேஷனை கொடுப்பாரு. உங்க அழுகையை தொடச்சு நீரூற்றுகள் அண்டையில உங்களை நடக்க வைப்பாரு.
ஆமென்.
ரெண்டாவது, உங்க வாழ்க்கையில இன்க்ரீஸ கொடுப்பாரு, பெருக்கத்தை கொடுப்பாரு. எதெல்லாம் உங்க வாழ்க்கையில குப்பையிலையும் தூசிலையும் இருந்ததோ பிரபுக்களோடும் மகிமையின் சிங்காசனத்திலே உங்களை கொண்டு போய் அமர வைப்பாரு. மூன்றாவது, உங்க கண்ணீரை அழுகையை கர்த்தர் துடைக்கும் பொழுது பிரியமானவர்களே, கர்த்தர் நன்மையானதை கொண்டு வருவார். உங்களை விட்டு தூரமாய் ஓடி போன சகல நன்மைகளும் உங்களை தேடி வரும்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. எஸ்.
ஜெபிப்போம். ஆண்டவரே, யாரெல்லாம் கண்ணீரோட இருக்காங்களோப்பா, கலக்கத்தோட இருக்காங்களோ, இருதயத்துல பயமும் கவலையும், வாழ்க்கை நல்லா இருக்குமா, நல்லா இருக்காம போயிருமா, இந்த 25ஆம் ஆண்டு ஒண்ணுமில்லாம போயிருமான்னு கண்ணீரோட இருதய பயத்தோட இருக்கிறாங்களோ அவங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறேன்.
கர்த்தாவே ராஜா, இயேசு ராஜா, ஏசப்பா,
நம்முடைய வேதம் சொல்லுது, அழுகையின் பாதையை ஆண்டவரே நீரூற்றாய் மாற்றிக்கொள்வார்கள்.
Jesus.
எஸ், நாங்க அழுகும் பொழுது அது ஒரு ஸ்விம்மிங் பூலாக, நீர் ஊற்றை போல, ஒரு வாட்டர் ஃபால்ஸை போல, ஒரு ஃபவுண்டனாக அதை நீங்க மாத்திடுவீங்கப்பா.
Amen, amen. Amen, amen.
எங்க கண்ணீரின் சூழ்நிலைகள் எங்களுக்கு களிப்பின் சூழ்நிலைகளாக மாறும்.
Yes, Jesus.
ஏன்னா நான் எங்க கண்ணீர் சிந்தும் பொழுது ஆண்டவருடைய பாதத்துல சிந்துகிறோம். அன்னாள் கூட எல்கானாவின் பாதத்துல சிந்தல, ஏலியின் பாதத்துல சிந்த கர்த்தரோட போய் வந்துட்டனால ஆண்டவரேன்னு சொல்லி அவ கதறும் பொழுது கர்த்தர் அவளுக்கு சாமுவேலை கொடுத்தது மாத்திரமல்ல, 5 குழந்தையும் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்க.
கர்த்தருடைய பாதம். Yes. Amen. Yes, Jesus. Amen, amen.
அதே போல இன்னைக்கு கண்ணீரோட ஆண்டவனேன்னு சொல்லி வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நீங்க பதில் செய்ய போறீங்கப்பா, நீங்க கை கொடுக்க போறீங்கப்பா, நீங்க அவங்கள விழவே மாட்டீங்கப்பா, அவங்கள மறுரூபமாக்கியே தீருவீங்க.
Shakal. Yes, Father. நீங்க கை கொடுக்க போறீங்க. ஆமா ஆண்டவரே. ஆமென்.
பொருளாதாரத்துல மறுரூபம், குடும்ப வாழ்க்கையில மறுரூபம், சரீர சுகத்துல மறுரூபம், ஆண்டவரே அவங்களுடைய உறவினர்களுக்குள்ளாக ஒரு மறுரூபம், அவங்க தொழில் வியாபாரத்துல ஒரு மறுரூபத்தை இந்த வருஷம் நீங்க அவங்களை தந்து நீங்க அழகுபடுத்த போறதுக்காக துதிக்க.
Yes, Father. Amen. Amen. Transformation உண்டாக
ஒவ்வொருத்தர் மேல மகிமை இறங்குவதாக, ஒவ்வொருத்தர் மேலாக உன்னதத்தின் பலன் இந்த நிமிஷம் இறங்குவதாக, உங்களுடைய அபிஷேகம் அவங்களை நுகங்களை உடைத்து ஆண்டவரே அவர்களை வல்லமையாய் நீங்க மாத்துகிறதுக்காய் துதிக்கிறோம்.
வருவதாக, இன்க்ரீஸ் வருவதாக, ராஜா. நன்மைகள் வருவதாக. எஸ், உடைத்து. ஆமென், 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 ஆமென்,
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நாளை காலை 11:30 மணிக்கு நம்மளுக்கு சிட்டி சர்ச்சில் விடுதலை ஜெபம் இருக்கிறது. இணைந்து கொள்ளுங்க. ஒரு மிகப்பெரிய வெளிப்பாடை கர்த்தர் கொடுத்திருக்கார். நான் விசுவாசிக்கிறேன் இந்த வெளிப்பாடு உங்க வாழ்க்கையை மாற்றும், உங்க வாழ்க்கையை உருவாக்கும், உங்களையே உருமாற்றும்.
Yes. Amen. Amen.
ஆமென்.
Amen.
Total transformation and டிரான்ஸ்பிகரேஷனை கர்த்தர் உங்க வாழ்க்கையில தரப்போகிறார். ஆமென்.
Hallelujah.
So I wish to see you all tomorrow morning 11:30 city சர்ச்சில் உங்களை பார்க்கறதுக்குலாம் நான் ஆயத்தமா இருக்கேன்.
Yes.
நீங்களும் வந்துருங்க, குடும்பத்தோட வந்துருங்க. Pongal holiday, so come.
Amen.
தேவனோட வார்த்தையை நேராக கேளுங்க. லைவ்லையும் B2B ஃபேமிலின்ற YouTube சேனல்ல இணைந்து கொள்ளுங்க.
Join பண்ணி.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார்.
Amen.
Amen. You are blessed.
Amen. You're blessed.
Bye bye.
Bye bye.